வெற்றிகரமான பத்தாவது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர் சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
உன் பொண்டாட்டி கூட படுக்குவா, ஏன் இது அசிங்கமான ஆபாசமான பேச்செல்லாம் எங்களுக்கு வார்த்தை அசிங்கமா இருக்கு.
அவர் அவர் ஏதோ கண்ணை கட்டி அடிச்சதாகவும் இந்த பொண்டாட்டி குறித்து பேசுனதாக சொல்றாரு.
நாங்கள் வார்த்தைலாம் கண்ணை கட்டியாடு எல்லாம் பொய்.
பேசி அவனை கூப்பிடுறா, உங்க அண்ணன் உங்க அண்ணனை கூப்பிடுறா இப்போ அப்படிங்க. நீ இங்கே என் கஸ்டடியில் இருக்க, உன் பொண்டாட்டி அவனோட படுத்திருக்கான்னு பேசினாரா இல்லையா?
நம்மை போன்ற இடதுசாரி பகுத்தறிவு சிந்தனையாளர்கள் இது நாகை திருவள்ளுவனுக்கு விடப்பட்ட கொலை மிரட்டலாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒட்டு மொத்த தமிழ் சமூகத்துக்கு பாடுபடக்கூடிய, திராவிட சமூகத்துக்கு பாடுபடக்கூடிய அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவர்களுக்கு சைமன் மறைமுகமாக nagai thiruvalluvan மூலமாக அனைவருக்கும் கொலை மிரட்டல் விட்டதாக எடுத்துக்கொள்ளும். இருவருக்கும் குருமுள்ள ஆயிரம் தானே. நாகை திருவள்ளுவனை நீ போட்டு தள்ளிட்டு வீட்டில் இருந்துருவியா? இருக்க முடியுமா?
இல்லை சார், இதுவும் மிரட்டுற மாதிரி ஆகிடும். அவர்
மிரட்ட மாதிரி இல்லை, அதுதான் நடக்கும் அடுத்து. நீங்க இது எப்படின்னா ஆம்ஸ்ட்ராங் நாகை திருவள்ளுவனை மிரட்டுவதற்காக மட்டுமல்ல, சைமனை எதிர்த்தா ஏன்டா ரவுடி பட்டாளருக்கு, கூலி பட்டாளருக்கு நாகை திருவள்ளுவர் திருவள்ளுவனை போட்டு தள்ளுறதுக்கு இவன் திட்டம் போட்டா நம்ம பேசிட்டு இருக்கான். நான் தலைவர்கிட்ட கேட்டுட்டு சொல்றேன், எனக்கு எவ்வளவு ஒன்று பணம் வாங்கி கொடுங்க, ஒரு பிஸ்டல் வாங்கி கொடுங்க.
ம் பேசுகிறாங்களே.
இப்போ இந்த இந்த லீக் அவுட் எப்படி லீக் அவுட் ஆச்சு? இப்படி ஒரு திட்டத்தை தேவான்னு ஒருத்தன், அவன் சசிகலா டிடிவி இவங்களுக்கெல்லாம் ஒரு அடியாள் மாதிரி தெரிஞ்சவன்.
சரி,
அவர் முக்குலத்தோர் சமூகம் எப்படி கொண்டு வராங்கன்னா, ஒரு முக்குலத்தோர் சமூகத்தை விட்டு இந்த பேச்சு ஆடியோவை வெளியிட்டோம்னா முக்குலத்தோர் அருந்ததி முதல் வரட்டும். அவர் கடுமையான ஆதாரங்களை சேகரிச்சுக்கிட்டு இருக்காரு. நிச்சயமா சொல்றேன், எஸ்பி வருண்குமாரோட என்னுடைய அரசியல் வாழ்க்கை முடிய போகுது. சீமானுடைய அரசியலால என்னுடைய அரசியலுடைய அனுபவத்துல சொல்றேன், இன்றைக்கு மோதக்கூடாத இடத்துல மோதி இருக்கு.
நீ எதுக்கு ஐபிஎஸ் படிச்சா? அந்த வேலையை தான் பார்க்கணும். உங்களுக்கு நீங்க புகழ் விரும்புறீங்க, உங்க பேர் அடி பண்ணணும், உங்களை பேசணும், செய்தி வரணும்.
இன்னைக்கு பசங்களை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காரு.
அது அவருடைய பெருந்தன்மையை காட்டுது. எஸ்பியுடைய பெருந்தன்மை என்ன காட்டுதுன்னு கேட்டால், அப்பா உங்க படிப்பு கெட்டு போயிடும் அப்படின்னு மன்னிச்சு, அந்த மன்னிக்கக்கூடிய குணம் படைத்து அவர் விட்டுருக்காரு. எஸ்பியுடைய மனைவியெல்லாம் நானே அந்த வலைதளங்கள்லாம் உள்ள போய் பார்த்தேன்.
இந்த மாதிரி அவதூறு எழுதுறது இதெல்லாம் சத்தமா பேசு, பண்ண மாட்டேன். திருந்திட்டேன்னு எடுத்துக்கலாமா? தப்ப உணர்றியா? சத்தமா சொல்லு. ஒரு சொந்தக்கார பையன் கூட சேர்ந்து வீட்டுல போய் விசாரிங்க. அடிக்கிறது தீர்வாகாது. இந்த நோய் இங்க இருக்கு, அதனால அடிக்கிறது தீர்வாகாது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
தெரிஞ்ச தெரியாமல திரும்ப திரும்ப சீமான் விஷயத்தை பேச வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கெல்லாம் கூட இப்போ கேள்விக்குள்ளா இருக்கிறது. ஒரு ஒரு தலைமை காவல்துறை அதிகாரி எஸ்பிக்கே வந்து ஆபாச விஷயத்தை விட்டு இப்போ என்ன இருக்குன்னா வெளியே ட்விட்டர் விட்டு வெளியே இருக்காரு. இதுக்கடையிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் சேர்ந்து பேசும் போல இருக்கிறது. முதல்ல அந்த காவல்துறை அதிகாரி விஷயம் எப்படி பார்க்குறீங்க?
நாசிஸ்ட் பாசிஸ்ட், நாஜிவாதிகள் பாசிஸ்ட் என்ன பேசுவான்னு கேட்டா, அவதூறு பரப்புறது, திட்டமிட்டு மக்கள் மத்தியில் பொய்யான செய்திகளை பரப்புவது, அதன் மூலமாக தன்னை விளம்பரப்படுத்துவது, இதுதான் அவங்க கொள்கையே. நாஜிகளுக்கும் பாசிஸ்டுகளுக்கும் இருக்கக்கூடிய கொள்கையே இதுதான். அதான் முசோலினி ஹிட்லருடைய வழி. ஒரு கலுசடைந்த பேர்வழியா இருக்கான் அவன். ஏன்னா திரும்ப திரும்ப இவனை பத்தி தவறோ சரியாகவோ பேசிக்கிட்டே இருக்கணும் ஊடகங்கள்ல அப்படின்றதுக்காக ரொம்ப அசிங்கமான ஆபாசமான ஒரு அருவருக்கத்தக்க கலாச்சாரத்தை தமிழகத்துல தொடர்ச்சியாக வந்து சமூக வலைதளங்கள்ல இன்றைக்கு இந்த சீரழிந்த சைமன் சைமனுடைய நடவடிக்கை என்பது தமிழகத்தினுடைய கலாச்சார அரசியல் பண்பாட்டு தமிழ் பண்பாட்டுக்கு மாறாக அவருடைய நடவடிக்கை அரசியல் களத்தில் இருக்கிறது. இதை தமிழ்நாடு அரசு, நம்முடைய மாண்பு முதல்வர் துரிதமாக இதை வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு காவல்துறையை முடுக்கிவிடணும் என்று என்னுடைய வேண்டுகோள். நீங்க எஸ்பி வந்து நேற்றைக்கு ஒரு தெளிவான அறிக்கையை அனைத்து பத்திரிகைகளும் கொடுத்திருக்கிறார். நான் இந்த ஆபாச கலாச்சாரம் நீடித்துட்டு இருக்கிறதுனால நான் வெளியேறி கொள்கிறேன், இணையதளத்திலிருந்து தர பயந்தில்லை, பண்ணி வந்து சாக்கடையில் வருதுன்னு வைங்க, அது நம்ம மேலே பற்றக்கூடாது சாக்கடை, அதுக்காக ஒதுக்குறேன்ற மாதிரி அவர் ஒதுங்கி இருக்கிறாரு. ஆனால் ஏன் இந்த நடவடிக்கை காலதாமதமாக ஆகி கொண்டிருக்கிறது காவல்துறை நடவடிக்கை எனக்கு புரியாத புதிராக இருக்கு. நான் வழக்கறிஞர் அடிப்படையில் சொல்றேன்.
இன்னைக்கு பசங்களை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காரு.
அது அவருடைய பெருந்தன்மையை காட்டுது. எஸ்பியுடைய பெருந்தன்மை என்ன காட்டுதுன்னு கேட்டால், உங்க படிப்பு கெட்டு போயிடா அப்படின்னு மன்னிச்சு அந்த மன்னிக்கக்கூடிய குணம் படைத்து அவர் விட்டுருக்காரு. எஸ்பியுடைய மனைவியெல்லாம் நானே அந்த வலைதளங்கள்லாம் உள்ள போய் பார்த்தேன். இப்போ என்ன பண்றான்னு கேட்டால், இந்த சைக்கோ சைமன் ஐம்பத்தி நாலு அவர் கண்டுபிடிச்ச எஸ்பி வருண் கண்டுபிடிச்சிருக்க சைபர் கிரைம்ல கண்டுபிடிச்சு ஐம்பத்தி நாலு இணையதள ரவுடிகளை எங்க உருவாக்குறான்னு கேட்டால் பேர் தெரியாது. அதாவது பாசிஸ்டுகள் பண்ற வேலை எப்படி, பேரும் தெரியாது ஊரும் தெரியாது, ஃபேக் ஐடி. ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தவன் தான் நேருக்கு நேரம் களத்துக்கு வருவான். நீங்க களத்துக்கு யார் வருவான்னு கேட்டு பேசுவான், மேடையில் வீரமா பேசுவான். நீங்க பாருங்க, பாசிஸ்ட் வீரமா பேசுவான், பேசிட்டு மேடையை விட்டு இறங்கணும்னு அப்படியே மன்னிப்பு கேட்பான். அது மாதிரி சீமானுடைய நடவடிக்கைகள் அனைத்தும் ஒரு பேடித்தனமான பெட்டத்தனமான வேலையா தமிழ்நாட்டில் இருக்கு. அவன் இது மூலமாவே வளரலாம்னு நினைக்கிறான். கொள்கையும் இல்லை, லட்சியம் இல்லை, குவாரிக்காரங்களை எதிர்த்து ஆர்ப்பாட்டன்றது அவங்க கட்சியில வெளியே போட்டு வந்தவங்களாம் சொல்றாங்க. குவாரியை மிரட்டி குவாரி மணல்லாம் வந்து கெட்டு போகுது, இயற்கை வளம் கெட்டு போகுது, மணலை கடத்தாதுன்றது, மணலை வியாபாரத்தை பணம் வாங்குறது. அவனுக்கு ஒரு தொழிலுமே இல்லை. ஒரு பிளாட்பார கேஸ் அவன். ஒரு பிளாட்பாரத்தில் இருக்கிற வேண்டியவன் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு கோடான கோடி பணம். நேற்று கூட ஒரு பத்திரிகையில் படிச்சு நாய்க்கு பிஸ்கட்டு லண்டன்ல இருந்து தான் வருதான். அவன் வளர்க்குற நாய்க்கு பிஸ்கட்டு லண்டன்ல இருந்து வருதுன்றாங்க. அந்த அளவுக்கு அவன் வெளிநாட்டு மோகம், பேசுறது தமிழ்னுவா. அவன் கர்ச்சிப்பு கூட வெளிநாட்டு கர்ச்சிப்பு தான் வச்சுக்கிடுவானான். இங்க கைத்தறியில கதர் தொழிலாளி செய்யறதெல்லாம் வச்சுக்கிற மாட்டான் அப்படின்ற அளவுக்கு அவனுடைய பொருளாதாரம் மேன்மூங்கி இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டா, இங்க வந்து மணல் குவாரியில மிரட்டுறது, ஆர்ப்பாட்டம்னு சொல்றது, அப்புறம் யாருக்கும் தெரியாம போய் பாவம் நாம் தமிழ் கட்சிக்காரி உண்ணாவிரதம் ஆர்ப்பாட்டத்தில் போய் பணம் வாங்கிட்டு வந்துடுறது, இதே வேலையை பண்றான்.
எஸ்பி தான் விளம்பரத்துக்கு என்னை திட்டுறாரு, நீ ஆம்பளை நீ நேருக்கு நேரம் வாழ்றாருல.
எஸ்பிக்கு எதுக்கு விளம்பரம்? அவர் அரசியல்வாதியா? நீ எல்லாத்தையும் நேருக்கு நேரம் வாண்டுற. வீரலட்சுமி கூப்பிட்டுச்சு போனையா? ஹரியானா என்ன கேட்குறேன்னா, வீரலட்சுமி கணவர் கூப்பிட்டாரு, நான் குத்துச்சண்டை வீரே வானாரு. இந்த ஒரு பழைய படத்துல நீங்க பார்த்தாக்க மோதுமான்னு ஒரு பழையா அவர் கடைசி, இன்னைக்கு என்ன கிழமை, வெள்ளிக்கிழமை, சே வெள்ளிக்கிழமை கத்தியை தொட மாட்டேப்பான்ற மாதிரி நான் யாரெல்லாம் எதிர்த்து, நீ யாரடா அடிச்சிருக்க சீமா? கோழி குஞ்சு அடிச்சிருக்கியா? உன் வீட்டுக்கு கோழி சாப்பிட்ற இல்லை, எனக்கா இந்த கோழி குஞ்சு நீ தலையா தலையாத்திருக்கியா? தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி அதே நேரத்தில் காவல்துறை அதிகாரியில் ஒரு ஒருத்தர் வந்து ஒரு சில்லண்டி கும்பலில் வச்சுட்டு, அவர் கும்பல் தான் வச்சிருக்காரு, ஒரு கட்சி கிடையாது. நாம் தமிழர் ஒரு கட்சி கிடையாது, அதை ஒரு அடையாளத்துக்காக ஒரு கும்பல் வச்சிருக்கான். அந்த ரவுடி கும்பல் இணையதளத்துல ஒரு கும்பல் வச்சிருக்கான். அடையாளம் இன்னைக்கு பிடிச்சிட்டே இருக்காங்க. இதோட சீமாவுடைய கதை இணையதளத்துல முடிஞ்சிடும். எஸ்பி வருண் தொடக்கூடாத இடத்துல தொட்டுட்டார்.
இல்ல அவர் அவர் இன்னொன்னு
அதாவது தொடக்கூடாத இடத்துல தொட்டுட்டான் சீமா. இப்ப என்ன ஆக போற சைமன் கேட்டா, எஸ்பி வருண் ஐம்பத்தி நாலு இணையதளத்துல ஃபேக் ஐடியோட செயல். ஃபேக் ஐடி பூராமே சீமான் தான். அவன் தான் சிறையிலிருந்து சீமான் வச்சிருக்கிற ஃபேக் ஐடி தான் வச்சிருக்கிறான். அதனால அவனை நீங்க வந்து கடுமையா கைது பண்ணணும், கைது பண்ணி நடவடிக்கை எடுக்கணும். இல்லாட்டினா இப்படியே மிரட்டிக்கிட்டே இருப்பான், மிரட்டிட்டே இருப்பான். அவரை வந்து நேருக்கு நேரம் வான்னு கூப்பிடுறது என்ன முறை? முதலமைச்சரை நேருக்கு நேரம் வான்றது, இறந்து போன கலைஞரை பத்தி தரக்குறைவா பேசுறது, இது எல்லாமே பேசும் பொருளா வரட்டும். அவனுக்கு கொள்கை இல்லை, லட்சியம் இல்லை. ஆனா அவன் முதலமைச்சர் ஆக மாட்டேன்னு அவனுக்கு தெரியும், ஜெயிக்க மாட்டோம்னு தெரியும். பணம் மாமூல் வாங்குற வேலை, அந்த வேலையை வந்து இன்னைக்கு எஸ்பி கிட்ட வந்து காட்டியிருக்கான். எஸ்பி சட்ட ரீதியாக சந்திப்போம், மான நஷ்ட வழக்கு போடுவோம்னு சொல்லிட்டாரு. அவர் கடுமையான ஆதாரங்களை சேகரிச்சுக்கிட்டு இருக்காரு. நிச்சயமா சொல்றேன், எஸ்பி வருண்குமாரோட என்னுடைய அரசியல் வாழ்க்கை முடிய போகுது. சீமானுடைய அரசியல் வாழ்க்கை என்னுடைய அரசியலுடைய அனுபவத்துல சொல்றேன், இன்றைக்கு மோதக்கூடாத இடத்துல மோதி இருக்கு. மோதக்கூடாத இடம், தேவையில்லாத மோதல். இந்த மோதல் அவருக்கு சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பிற்கான நடவடிக்கை ஒரு நேர்மையான அதிகாரி அருண்குமாரை பொறுத்தவரை அவங்க மனைவியும் காவல்துறையில இருக்கிறாங்க, அவங்க நேர்மையானவங்க. தரக்குறைவான முறையில பேசுற நீ வந்து பேசுறத பூரா ஆடியோ பூரா அவன் தண்ணியை போட்டு பேசுற மாதிரி லீக் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க இல்ல, இவனே லீக் பண்றான். அதாவது கலைஞரை பத்தி, அண்ணாவை பத்தி, முரசொலி மாறனை பத்தி இவன் தண்ணியை போட்டு பேசுன மாதிரி யாரோ இவனே லீக் பண்ணலாம், சைடில் மிரட்டல் விடுறது. நான் அப்படிலாம் திட்டம் வச்சிருக்கேன் பார்த்துக்கிறங்க அப்படின்னு தண்ணியை போட்டு புலம்புன மாதிரி இவனே லீக் பண்றான். இது வந்து இது ஒரு வகையான மிரட்டல், மறைமுக மிரட்டல்.
சார், இது ஒரு பக்கம் மிரட்டலுங்கிறீங்க, ஆபாசம் பேசுன்றீங்க. இதை தாண்டி இன்னைக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல் இருக்குன்னா, அங்கே வாட்ஸ்அப் உரையாடல், குறிப்பாக தமிழ் கட்சியுடைய தலைவர் நாகை திருவள்ளுவனை கொலை செய்வதற்கான ஸ்கெட்ச் போட்ட விஷயம் இன்னைக்கு அம்பலமா இருக்கு. இதுதான் இன்னைக்கு ஊடகம் பெருசா இருக்கு. இதை எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
இந்த திட்டத்தை இவன் நிறைவேற்ற மாட்டான். நிறைவேற்றுறதுக்கு உனக்கு தாட்டியம் இல்லாதவன், தைரியம் இல்லாதவன். சொல்ற கேளுங்க, இதெல்லாம் வந்து ஒரு மிரட்டல். அதாவது நாகை திருவள்ளுவனவே கொலை பண்ண போறாரா அப்படின்ட்டு மற்றவெல்லாம் பயந்துடணும் அப்படின்னு நினைக்கிறது. இவன் யாரை மோது, அது ஏற்கனவே உங்களுக்கு நான் தெளிவாக பேட்டி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி அன்புமணியை போட்டு தள்ளுன்னு பேசுவானா? ராமதாஸை போட்டு தள்ளுன்னு பேச முடியுமா? பேச முடியாது. நீங்க அவன் நாகை திருவள்ளுவனை பொறுத்தளவில் ஈரோடுல வந்து தரக்குறைவான முறையில் ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் அருந்ததியெல்லாம் வந்தேரின்னு பேசினான். அவங்க நாட்டின் பூர்வ குடிமக்கள், இந்திய நாட்டின் விடுதலைக்காக போராடியவர்கள். இன்றைக்கும் எந்த விதமான ஆதரவுமின்றி தன் கைகளை மட்டும் நம்பி வாழக்கூடிய உழைக்கும் வர்க்கம் அருந்ததி மக்கள். அந்த மக்களின் குரலாக, அந்த மக்களின் உரிமை குரலாக நாகை திருவள்ளுவனுடைய குரல் இன்றைக்கு ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இதை வந்து அவன் என்ன நினைக்கிறான், அந்த மக்களவே கம்ப்ளீட்டா வந்து புறக்கணிக்கிறான். அந்த மக்களை தரக்குறைவா பேசுறான். வந்தேறின்றான், ஆந்திராவிலிருந்து வந்தவன்றான், தெலுங்குன்றான், அவருடைய இயற்பெயர் மகேஷ், மகேஷ்ன்னு சொல்லி திட்டுறான், அவங்க அப்பாவை திட்டுறான். எப்படின்னா, என்னைய பேசுனா நான் உங்க அப்பாவை பேசுவேன், உங்க அம்மாவை பேசுவேன், உங்க வம்சத்தை பேசுவேன். ஜாதி மோதலை உருவாக்குறது இந்த பாசிச வேலையை, ஜாதி மோதலை உருவாக்குறது, ஜாதி மோதல்களை உருவாக்கி விட்டு தமிழ்நாட்டில் ஜாதி கலவரத்தை உருவாக்கணுன்றது உடைய திட்டம். அதுக்கு எல்லா வகையான முயற்சியும் பண்ணிட்டு தான் இருக்கான். அப்போ அப்போ நம்ம திராவிட இயக்கம் முறியடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ nagai thiruvalluvan வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிருந்து கடுமையாக பேசிட்டு வர்றான். அவரும் கடுமையான எதிர்வினை ஆற்றி வர்றாரு, அவர் கொள்கை ரீதியாக ஆற்றிட்டு வர்றாரு. அதனால இப்படி ஒரு திட்டத்தை தேவான்னு ஒருத்தன், அவன் சசிகலா டிடிவி இவங்களுக்கெல்லாம் ஒரு அடியாள் மாதிரி தெரிஞ்சவன்.
சரி,
அவர் முக்குலத்தோர் சமூகம் எப்படி கொண்டு வராங்கன்னா, ஒரு முக்குலத்தோர் சமூகத்தை விட்டு இந்த பேச்சு ஆடியோவை வெளியிட்டோம்னா முக்குலத்தோர் அருந்ததி மோதல் வரட்டும்.
இல்ல அதுல என்ன சொல்றாங்கன்னா, நான் நான் வந்து கேஸ் பார்த்துக்கிறேன், நான் கேஸ் எடுத்துக்கிறேன், சி சி சீமான் பணம் எவ்வளோ தருவாரு கேட்டு சொல்லுங்க.
ஆஹ் அல்ல, அதுல அந்த ஆடியோ நான் முழுமையா கேட்டேன்.
இந்த மாதிரி நடக்குது.
அந்த ஆடியோ முழுமையா
ஒரு இந்திக்காரன் வச்சு கொள்வோம் அல்லது முக்குளத்தில் வச்சு கொள்ளுற மாதிரி வருது. அதுல
அந்த அந்த ஆடியோவில் என்னன்னா, அவர் யார் முதல் தேவா யாரு, அவர் ஒரு முக்குலத்தோர் சமூகம். இவன் எப்படி ஆள தயார் பண்றான் பாருங்க. ஏன் நீ பூர்வ குடின்னு சொல்ல உன் சமுதாயத்தை விட்டு ஒருத்தனை பேச விடு, ஏன்டா பலியாகிறீங்க இந்த மானகட்ட சீமானுக்கு?
நீ பேச வர பூர்வ குடிட்டு இல்லடா, நீ ஜாதி சங்கம் தான் நடத்துற சீமா, நீ தமிழர் கட்சியா நடத்துற. தமிழை பத்தி உனக்கு என்ன தெரியும்? தமிழ், தமிழ்நாடு, தமிழர் பண்பாடை பத்தி உனக்கு தெரியுமா? நீ தமிழனா முத? அந்த ஆடியோல நீங்க பார்த்தா அந்த தேவான்றவன் நமக்கு தெரிஞ்ச பையன் தான். அவன் இப்ப சீமானுக்கு அடியாள் மாதிரி திர்றான். அவன் வந்து ஒரு கூலிப்படை தலைவன்கிட்ட பேசுறான். என்ன பேசுறான்? மகேஷை போட்டு சொல்லிடுவோமா? மகேஷ்னா thiruvalluvan. நான் தலைவர்கிட்ட கேட்டுட்டு சொல்றேன், எனக்கு எவ்வளவு ஒன்று பணம் வாங்கி கொடுங்க, ஒரு பிஸ்டல் வாங்கி கொடுங்க.
ம் பேசுறாங்களே,
இப்ப இந்த இந்த லீக் அவுட் எப்படி லீக் அவுட் ஆச்சு? இவனே வெளியிடுறது.
வாட்ஸ்அப்ல இருக்கு சார்.
இது தாங்க இந்த செய்தியை வெளியிட்டது யாரு? தேவாவும் கூலிப்படை தலைவனும் செய்தியை வெளியிட்டது சீமான். இப்படி மிரட்டுறது, மத்தவங்களை மிரட்டி பாக்குறது.
இல்ல அவரே ஸ்கெட்ச் போட்டு அவரே வெளியிடுவார்
ஸ்கெட்ச் போட்டு நடத்த மாட்டான்ல. இங்க வெளியே வர சொல்லுங்க, பவுன்சரோட தானே வெளியே வர்றேன்.
சார். இப்போ நீங்க
நானா சொல்லி, இப்ப நாங்களாம் தலைவன், நாங்க பொதுக்கூட்டத்துக்கோ எந்த நிகழ்ச்சிக்கோ மக்கள் சக்தி எங்கிட்ட இருக்கு, நாங்க வெளியே வர்றோம் தனியா. ஏன் பவுன்சரோட வர நீ? இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கறதுனால இத நாகை திருவள்ளுவனை மிரட்டுவதற்காக மட்டுமில்ல, சைமனை எதிர்த்தா ஏன்டா ரவுடி பட்டாளர் இருக்கு, கூலிப்பட்டாளர் இருக்கு, நாகை திருவள்ளுவர் திருவள்ளுவனை போட்டு தள்ளுறதுக்கு இவன் திட்டம் போட்டான்னு நம்ம பேசிட்டு இருக்கான். போட்டு தள்ளுற மாதிரி இப்ப செய்தியை வெளியிடுறது, வெளியிட்டு எல்லாத்தையும் மிரட்டுறது. என்ன வன்முறை என்பது இரு பக்கமும் கூர்மை உள்ள ஆயுதம் தானே, இருபக்கம் கூர்மை உள்ள ஆயுதம் தானே. நாகை திருவள்ளுவர் நீ போட்டு தள்ளிட்டு வீட்டில் இருந்துருவியா? இருக்க முடியுமா?
இல்லை சார், இதுவும் மிரட்டுற மாதிரி ஆயிடும். அவரு
மிரட்டுற மாதிரி இல்லை, அதான் நடக்கும் அடுத்து. நீங்க இது எப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையில வந்து நாங்களாம் தெளிவாக சொன்னா இது வந்து சாதிய மோதல் அல்ல. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்தளவில் ஒரே ஒரு விஷயத்துல தான் அவர் வந்து சாதிய மோதலாக தன்னை காட்டி கொண்டார் சட்டக்கல்லூரி, சென்னை சட்டக்கல்லூரி விவகாரத்தில். அதுக்கு பின்னாடி கூட அந்த மோதல் சம்பந்தமாக சமரசம் செய்து கொண்டார். ஆனா எனக்கு தெரிஞ்ச அவர் வந்து பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுடையோ வேற குழுக்களோடையோ பெரிய மோதல் வச்சுக்கல. அதே மாதிரி அரசியல் பகை பெரிய பகையாகவும் வளர்த்து கொள்ளவில்லை. அனைத்து தரப்பு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுனால தான் அவர் சுயேட்சை என்று கவுன்சிலர் ஆனார். அதனால இதுல வந்து சில பேர், சில திரைப்படக்காரங்க, சீமான் போன்றவங்க எல்லாம் வந்து இதுல வந்து தாழ்த்தப்பட்டவருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சாதிய முதல்ல உருவாக்கலாம்லாம் பார்த்தாங்க. ஆனா நீங்க அதுல துரதிருஷ்டவசமோ அதிர்ஷ்டவசமோ சம்பந்தப்பட்ட அனைவருமே ஷெட்யூல்டு கேஸ்ட். அதனால எல்லாம் படுத்துட்டான். அப்படியாங்க இப்படியாங்க அப்படி இப்படி எல்லாம் வந்து அப்படி அதில் ஒரு ஊர்வலம் நடத்தி பார்த்தாங்க. இப்படின்னா வருது ஆர்ப்பாட்டம் நுழைஞ்சு பார்க்கறது. எங்கெங்க நுழைய முடியுமோ திமுக அரசுக்கு, திராவிட மாடல் அரசுக்கு சட்ட ஒழுங்கு கெடுக்கிறதுக்கு பிஜேபியா பிஜேபியுடைய பிடிஎம் இவங்கெல்லாம் இணையதளத்தில் அவர் செய்யக்கூடிய இணையதள ரவுடிகளை வைத்து இணையதளத்தில் கூலி பட்டாளத்தை வச்சு பண்றதை எஸ்பி வருண்குமார் முடிவு கொண்டு வந்துவார். இப்ப நம்மை போன்ற அரசியல் விழிப்புணர்ச்சி உள்ளவர்கள், நம்மை போன்ற இடதுசாரி பகுத்தறிவு சிந்தனையாளர்கள் இது நாகை திருவள்ளுவனுக்கு விடப்பட்ட கொலை மிரட்டலாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கு பாடுபடக்கூடிய, திராவிட சமூகத்துக்கு பாடுபடக்கூடிய அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவர்களுக்கு சைமன் மறைமுகமாக nagai thiruvalluvan மூலமாக அனைவருக்கும் கொலை மிரட்டல் விடுவதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் அதை ஒரு முடிவு கொண்டு வரணும். யாருக்கு தமிழ்நாட்டில் இனிமே அரசியல் கட்சி தலைவர்களுக்கு நடந்தா அதுக்கு சைமன் தான் பொறுப்பு. ஆதாரப்பூர்வம் வெளியே வந்துருச்சு. நாகை திருவள்ளுவனுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இனிமே அரசியல் தலைவர்களுக்கு ஏதாவது நடந்தா நீ தான் கூலிப்பட்டாளத்தை சப்ளை பண்ற, உன்கிட்ட தான் கூலிப்பட்டாளம் இருக்கு, நீ தான் இந்த வேலையை தமிழ்நாட்டில் பாக்குற. அது மட்டும் இல்ல, உன் கட்சி கொள்கை என்ன? இப்ப இப்படி கொலை மிரட்டல் விடுக்கிறது, ஆபாசமாக பேசுறது, அநியாயமா நடக்கிறது, அக்கிரமானம் நடக்கிறது, மண் குவாரி காட்ட பணம் வாங்குறது, மணல் குவாரி காட்ட பணம் வாங்குறது, அது போக பெண்களை மிரட்டி பணம் வாங்குறது இல்லையா? நீங்க பாருங்க, சாட்டை துரைமுருகன் ஒரு இலங்கை தமிழ் பெண்ணை வந்து ஏன்டா எப்படிலாம் ஏன் இவங்கெல்லாம் இலங்கை தமிழை காப்பாத்துறேன்னு சொல்றான். வே வெக்கமா இல்லை? நீங்க தமிழை காப்பாத்துறீங்கடா, ஒவ்வொன்றும் வெளியே வந்துட்டு இருக்கு. என்சிசி போலி முகாமே நடத்திருக்கேன். யாரு? உன் தம்பி. டேய் மானங்கட்ட பயலே, உன் தம்பி என்சிசி போலி முகாமே நடத்திருக்கான். நடத்தி பதிமூணு வயது பிள்ளைய எத்தனை கணக்கு இல்லை, பதிமூணு பேர் சொல்றாங்க, பல பேர் புகார் கொடுக்க வர மறுத்திருக்காங்க. ஆனா அதை நடத்தி எனக்கு கிடைச்ச தகவலை சொல்றேன், இன்னைக்கு இறந்துட்டான். கொடநாடு கொலை வழக்கு மாதிரி அவங்க அப்பா உடனே இறந்துட்டார். சம்மந்தப்பட்ட குற்றவாளி இறந்துட்டா, அவன் அப்பனும் உடனே இறந்துட்டான். இதை இன்னைக்கு ஓபிஎஸ் அறிக்கை கொடுத்துருக்காரு, கொடநாடு கொலை வழக்கு மாதிரி அடுத்தடுத்து இறந்துருக்காங்க. கொடநாடு கொலை கொலை வழக்கு நடக்கும்போது நீங்க தானே துணை முதலமைச்சரா இருந்தீங்க, அப்ப ஏன் நடவடிக்கை எடுக்கல? இப்ப பேசுறாரு இவரும் தமிழ்நாடு அரசு குற்றம் சொல்றாரு. ஏன் குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டா, என்சிசி போலி பயிற்சி முகாம் நடத்தினவன் அவன் மட்டும் பெண்களை கற்பழித்தானா, தலைவன் சைமனுக்கு கவுட்டி கொடுத்தானா? விசாரணை வளையத்துக்கு கொண்டு வரும். ஏன்னா நீ வந்து பேசுறத பார்த்தா உன் பொண்டாட்டி கூட படுக்குவா, ஏன் இது அசிங்கமான ஆபாசமான பேச்சுனா எங்களுக்கு வார்த்தை அசிங்கமா இருக்கு.
அவரு அவர் ஏதோ கண்ணை கட்டி அடிச்சதாகவும் அந்த பொண்டாட்டி குறித்து பேசுனதாக சொல்றாரு.
நாங்க வார்த்தைலாம் கண்ணை கட்டியாடு எல்லாம் பொய், சித்தரிக்கப்பட்டவை எல்லாமே வந்து சீமானுடைய கருத்துக்கள் எல்லாம். நீங்க விஜயலட்சுமி அவ்வளவு பேசுறாங்க, மானத்தை கெடுக்கிறாங்க. இவன் உடம்புல ரத்தம் ஓடி இருந்தா, சூடு சொரணம் இருந்தா, நீ நாகை திருவள்ளுவனை போட்டு தள்ளணும்னு இல்லை, ஒன்னும் விஜயலட்சுமி நீ போட்டு தள்ளி இருக்கணும், இல்ல விஜயலட்சுமி வாழ்ந்துருக்கணும். ரெண்டு தாண்ட ஆம்பளை செஞ்சிருக்கணும். அப்ப நீ யாருன்னு நீயே முடிவு பண்ணிக்க. ஓம் பாலிசிலே புரியுற மாதிரியே சொல்றேன், ஓம் பாலிசிலே சொல்றேன், நீ சரியான பேசுற. டேய் ஆண் மகனாக இருந்தால் அப்படி இல்லை, நீ ஆண் மகனாக இருந்தால் ஒண்ணு விஜயலட்சுமி கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்.
இல்ல விஜயலட்சுமி கூட வாழும், இல்ல விஜயலட்சுமி வாழ்ந்ததுக்கு கூலி கொடு, இல்ல nagai thiruvalluvan உன்னை என்ன செஞ்சாரு பாவம், அவரை போட்டு தள்ளுக்கு பேசுறீல்ல, போட்டு தள்ளுக்கு பேசு. அப்போ உனக்கு எதுவுமே இல்லாதவன், முழுக்க குளிச்சவன், ஊர்ல சொல்லுவாங்களே முழுக்க குளிச்சவன்டா, இவங்கிட்ட பேசி பிரயோஜனம், மானம் கட்டவன், எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவான். விஜயலட்சுமிய அடிக்கிறத விட நாங்க பேச போறோம் இனிமே. உங்க அம்மாவை பேசி, உன்னைய பேசி, உன் பொண்டாட்டியை பேசி, உன் வம்சத்தை பேசி, இதையும் தாங்கிட்டு ஆம்பளைன்னு வெளியே வர்ற கேட்டா திமுக கூட்டு வந்துச்சு, திமுகலாம் உன்னை கூட்டு வர்றதுமா? விஜயலட்சுமி பதில் சொல்ல முடியாதுங்க. அதனால நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, இந்த என்சிசி பயிற்சி முகாம் விஷயத்துல மரணம் அடைஞ்சிருக்கான்.
நான்
மரணம் அடைஞ்சது அடுத்தடுத்து மரணம் நடந்திருக்கு. சைமன் விசாரணை அழைத்து கொண்டு வாங்க. திரும்ப திரும்ப பேசுறான் கலைஞரை பத்தி சண்டாளர் என்று சாதியை பேசுறான், சாதியை தரக்குறவா பேசுறான். சாதிய வன்கொடுமை சட்டம், பெண் வன்கொடுமை சட்டம், கொலை முயற்சி வழக்கு, கொலை வழக்கு அனைத்தும் ஒரு மேல போடலாம். தமிழ்நாடு அரசு வேடிக்கை பார்க்குறீங்களா, இல்ல இவர் ஆதாரம் திரட்டுன்ற பேர்ல காலதாமதப்படுத்துறீங்களான்னு எனக்கு தெரியல. ஏன் புரியல? அவன் வந்து ஒரு கும்பல் நடத்துறான், கட்சி கிடையாது, அது ஒரு வன்முறை கும்பல். இந்த வன்முறை கும்பல் nagai thiruvalluvan போன்ற ஒரு சிறுபான்மை சமூகத்தை, தமிழ்நாட்டில் பூர்வக்குடி சமூகம் சுதந்திர போராட்டத்துக்காக போராடிய இன்றைக்கும் தன் உழைப்பின் மூலம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உண்மையான போராளி சமூகத்தை சேர்ந்த தலைவரை மிரட்டி பார்க்கிறேன்னா, சீமானுக்கு ஓப்பானிலிசே சவால் விடுறேன். பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த தலைவர்களை மிரட்டிப்பாரு. ஒரு முக்குலத்தோர், ஒரு வன்னியர், ஒரு கவுண்டர், நீ பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த மிரட்டிப்பாரு. நீ நாகை திருவள்ளுவர் மிரட்டுவதன் மூலமாக எல்லாரையும் மிரட்டி பார்க்கிற. அந்த மிரட்டல் தமிழ்நாட்டில் எடுபடாது எடுபடாது அப்படின்றத நான் எச்சரிக்கையாக தெரிவித்துக்கிறேன். தமிழ்நாடு அரசு இத்தனை வழக்கு போடலாம், நீங்க வேடிக்கை பார்க்க வேடிக்கை பார்க்க நாளைக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்தது மாதிரி நடக்கக்கூட சீமானால் வாய்ப்பு உண்டு. நான் எச்சரிக்கையா சொல்றேன். இது வந்து அவன் வே வேடிக்கைக்காக விபரீத வேடிக்கை என்பது விபரீதமாக மாறும். விபரீதமாக மாறக்கூடிய சூழ்நிலையை சைமன் உருவாக்குறான். தமிழ்நாடு அரசு தொடர்ந்து நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது கண்டிக்கத்தக்கது. உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாகை திருவள்ளுவனுக்கு கொலை மிரட்டல் விடுத்தது சைமன் தூண்டுதல் என்ற பெயரில் நடவடிக்கை எடுக்க நாகை திருவள்ளுவனுக்கு உரிய பாதுகாப்பை தமிழக அரசு வழங்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.